Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து புலம்புறாங்க. ஆமாம் அத்தை, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான். நான் வீராவை தான் லவ் பண்ணுறேன். வீரா என் மனசு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டா, என்னால் அவளை மறக்கவே முடியல. என்ன காரணம்னே தெரிலத்த அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என் பையனோட மனசை தெரியாமல் நான் இப்படி பண்ணிட்டேனே, ஏண்டா இதை நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட ஈஸியாக வந்து மாற்றிருக்கலாமே. ஆமாத்த மாற்றிருக்கலாம் தான். ஆனால் அவளுக்கு எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு ஆங்கிளில் என்னை பிடிக்கும்னு நினச்சேன். ஆனால் பிடிக்காமையே போயிடுச்சு. மாறா முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து ரொம்ப சோகமாக பேசுகிறாங்க. என்னை அம்மா போல் பார்த்துக்கிட்டாத்த, அதனால தான் நான் அம்மா இருக்கிற இடத்துல நான் வீராவை வந்து வச்சுட்டேன். என் மனசில் வீரா தான் என் மனைவின்னு ஃபிக்ஸே ஆயிடுச்சு. அம்மா போல் என்னை பத்திரமா பார்த்துப்பா. நான் சோகமாக இருந்தப்பெல்லாம் அவள் தான் வந்து கண்ணை வந்து தொடச்சி விட்டு நான் இருக்கேன்னு சொல்லி ராமச்சந்திரன் கிட்ட பேசி அம்மா ஃபங்க்ஷனில் வந்து என்னை வந்து கலந்துக்க வச்சு என் மனசை இத்தனை நாள் இருந்த வலியும் வேதனையும் எல்லாத்தையும் வந்து போக வச்சா. அவள் நம்ம வீட்டுக்கு வந்தானா நான் எங்கேயோ போயிடுவேன்னு தான் நினச்சேன். ஆனால் கடைசியில் அவள் என்னை விட்டுட்டு போவான்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. உன்னை யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இரு மாறா, 10 நிமிஷத்தில் வரேன்னு சொல்லி தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் சோகமாக இருக்கிறத பார்த்து பிடிக்கல, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீரா கிட்ட வந்து பேசி புரிய வைக்கலாமா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்குறாங்க. நிச்சயம் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாத்த, உனக்கும் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி அவள் கோவம் தான் போடுவான் என்கிட்ட. சரிடா, இதுக்கு ஆப்ஷன் இன்னொன்று இருக்குது. நீ வேணா அவள் கழுத்தில் தாலி கட்டிடு, தாலி கட்டிட்டு இங்கே தூக்கிட்டு வந்துடு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தாலி கட்டிட்டாலே அவள் உன்னோட மனைவி. ஆரம்பத்தில் வந்து சண்டையும் சச்சரவுமாக தான் இருக்கும், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. வாழ்க்கை ஃபுல்லாக நீ நிம்மதியாக இருப்பல்ல. வீரா உன்னோட மனைவி. அத்தை சண்டை வருமே அத்தை, எப்படி சமாளிக்கிறது? டேய், ஒரு வருஷம் சண்டை போடுங்கடா, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து தானே ஆகணும். அப்படி இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், தூக்கிட்டு வாடா என் மருமகளை, நான் வந்து அவளை பத்திரமா பார்த்துக்கிறேன், நீ சொல்லிட்டல அத்தை, செஞ்சிட்டா போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தீவிரமாக வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. தாலியை கையோட கொடுத்து விட்றாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி, அத்தை என்னத்த தாலியெல்லாம் ரெடிமேடாக வச்சிருக்கியா? ஆமாண்டா, உனக்காக நான் செயின் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அப்போனா நீ தாலி கட்டும்போது அந்த தாலியை வந்து என் காசில் தானே வாங்கி தரணும், நீ தான் என்னோட பிள்ளையாச்சு, அதனால தான் தாலியும் வாங்கி வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது, இந்த தாலியை என் மருமக கழுத்தில் எப்படியாவது கட்டிடு சரியா? அத்தை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீ இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, உனக்கும் வீராக்கும் செட்டே ஆகாதுன்னு நினச்சேன். ஆமாண்டா, நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் கண்மணி போல் இருப்பான்னு எதிர்பார்த்தேன். அவள் ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. அவள் தான் இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமகங்கிற மாதிரி சூப்பராக பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே சந்தோஷமாக வந்து போகிறாங்க. அத்தை மாட்டுக்கும் ஃப்ளோவில் தாலியெல்லாம் கொடுத்துட்டாங்க, நானும் கட்டுறேங்கிற மாதிரி சொல்லிட்டேன். வீரா கிட்ட எப்பறம் முன்னாடி வந்து நிற்கிறது, சும்மா அவகிட்ட வந்து காதலை சொல்லும் போதே கை காலெலாம் வந்து வெட வெடன்னு நடுங்கிச்சு. இப்போ அவளுக்கே தெரியாமல் கழுத்தில் வந்து தாலி கட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மளால் முடியுமா அப்படின்னு சொல்லும்போது துணிஞ்சவனுக்கு எதுவாக இருந்தாலும் பிரச்சனையே இல்லை. சரி முயற்சி பண்ணி பார்ப்போம், இதை விட்டால் வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை. காலகாலத்துக்கு வந்து வீரா இல்லாத வாழ்க்கையை நினச்சி பார்த்து வேதனையோடு இருக்கிறத விட இதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். முயற்சி பண்ணி ஜெயிச்சிட்டோன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் என்ன ஆகும்? ஆனால் அப்பா வந்து எனக்கு இந்த பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்களே, அப்பாவை எப்போ வேணாலும் வந்து சமாதானப்படுத்திக்கலாம் தான் நம்ம வள்ளி வந்து சொல்கிறாங்க. ஆனால் வீராவை இப்போ மிஸ் பண்ணிட்டேன்னா ஆயுசுக்கும் வீரா வந்து உனக்கு கிடைக்க மாட்டா, பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அப்பா வந்து சமாளிச்சுக்கலாங்கிற மாதிரி யோசிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வேக வேகமாக போகிறாங்க. ஆனால் வீரா வந்து பார்க்குறப்ப அவங்களால வந்து எதுவுமே பர்ஃபார்ம் பண்ண முடியல. தாலி கட்டலான்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் வீரா முன்னாடி போனால் அவங்களால நிற்கக்கூட தைரியம் இல்லை. வீரா வந்து எப்போதும் வந்து கேட்குறாங்க, என்னடா எப்போதும் தைரியமாக பேசுவ, நக்கலாக பார்ப்ப, இப்போ என்னமோ உங்ககிட்ட ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே தெரியுதே, ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே பேக்கெட்டில் இருக்கிற தாலியை பார்த்துட்டா என்ன ஆகுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் வெயிட் பண்ணி பார்ப்போம் தாலி எப்படி கட்ட போகிறாங்க. சுவாரஸ்யமாக கல்யாண மண்டபத்தில் வர வச்சு கூட தாலி கடைசி நேரத்தில் கூட கட்டலாம்.